Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். விமான விபத்தில் தப்பித்த எம்ஜிஆர். விமான விபத்தில் எம்ஜிஆர் தப்பிச்சாரா, என்னது புதுசாக இருக்குது அப்படிங்கிறது இது பழைய மேட்டர் தான். ஆனால் நிறைய பேருக்கு இன்றைக்கி விஷயத்தில், இன்றைக்கி அரசியல் இருக்கிறவங்களுக்கு, எம்ஜிஆரை தெரிஞ்ச பலருக்கும் இது வந்து புது விஷயமா தெரியும். எப்படின்னா, எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது புதுடெல்லி போகணும். புதுடெல்லியில் இந்திரா காந்தி சந்திக்கிறதுக்காக அவர் புறப்படுறாரு. எப்படின்னா, அப்போ வந்து டைரெக்டாக டெல்லிக்கு வந்து ஃப்ளைட் வந்து அவ்வளோ அதிகமாக இல்லை. அதனால் ஹைதராபாத் போய் ஹைதராபாத்லேருந்து டெல்லிக்கு போகிற ஃப்ளைட், அந்த ஃப்ளைட்டு. எம்ஜிஆர் வந்து விமான நிலையத்துக்கு போகிறார் உதவியாளர் ஒருத்தரோட. எப்பவுமே அப்படி கூட ஒரு அசிஸ்டன்ட் வச்சுக்குவார். விமான நிலையத்தில் போய், அது பயணிகள் விமானம் தான். தனி விமானத்துலலாம் எம்ஜிஆர் பயணம் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அது என்றைக்கோ ஒரு நாள் எப்பாவது உள்ள அபூர்வமாக ஏதாவது அவசரத்துக்கு வந்து தனி விமானத்தில் அரசுனுடைய விமானம் மூலமாக போயிருக்கார ஒழிய தனி விமானம் வாடகைக்கு எடுத்து அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அப்படி ஒரு எளிமையான ஒரு முதல்வர் எம்ஜிஆர். அப்படி பயணிகள் விமானத்தில் ஏறி உட்கார்ந்துட்டார். சீட்டில் உட்கார்ந்த சில நிமிடங்களில், விமானம் புறப்படுறதுக்கு இன்னும் சில நிமிடங்கள் இருக்கிறது. அந்த நேரத்தில் எம்ஜிஆர் என்னமோ அவருக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னமோ ஒரு மைண்டில் ஏதோ ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு. அவருக்கு ஏதோ அந்த மூட் அவுட் ஆகி போச்சு. வேண்டாம் அந்த பயணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, மடமடன்னு நான் பயணம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டார். விமானத்தை விட்டு கீழே இறங்கிட்டார். இறங்கி எல்லாருக்கும் ஒன்றும் புரியல, என்ன இது ஒரு வெளியே போகிறாரு, பயணம் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வியோட பார்க்குறாங்க. அதை வந்து அவர் பொருட்படுத்தலை. அவர் பாட்டு நிலையத்தை விட்டு வெளியே வந்து நேராக ராமாவரம் தோட்டத்துக்கு போயிட்டார். அது விமானம் கிளம்பி போயிடுச்சு, ஹைதராபாத் நோக்கி போகுது. ராமாவரம் தோட்டத்தில் போய் உட்கார்ந்து சில நிமிடங்களில் வந்து எம்ஜிஆருக்கு ஒரு தகவல் வருது. என்னன்னா, அந்த ஹைதராபாத் போய் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே விமானம் வெடித்து சிதறுது. விமானம் வெடித்து விபத்தில் வந்து சிக்கி வந்து சிதறி போகுது. சிதறி போகுதுன்னா எம்ஜிஆருக்கு கொஞ்சம் அந்நேரம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. என்னடா அது இப்படி நமக்கு கூட பயணம் பண்ண வேண்டியவங்களெல்லாம் இப்படி ஆகி போயிட்டாங்களா அப்படி. ஏன்னா மோகன் குமாரமங்கலம் அன்னைக்கு மத்திய அரசில் வந்து அமைச்சராக இருந்தவர் மோகன் குமாரமங்கலம். அவருடைய மகன் தான் வந்து ரங்கராஜன் குமாரமங்கலம்னு பின்னாடி அரசியலில் அவர் பின்பற்றி வந்தார். அதாவது அது போக மோகன் குமாரமங்கலம் போக அவரோட அந்த மாதிரி பிரபலங்கள் போக ராணி சந்திரா அப்படின்னு ஒரு நடிகை, அன்னைக்கு மலையாள சினிமாவில் வந்து முன்னணி நடிகையாக இருந்தவங்க ராணி சந்திரா கமலஹாசனுடைய ஒரு படம் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அவங்க பின்னாடி அதுக்கு அடுத்து வந்து சிவகுமாரோட ஒரு படம் ஜோடியாக நடிக்கிறாங்க, பத்ரகாளி. அந்த படத்தில் சிவகுமார் ஜோடி அவங்க தான். கண்ணன் ஒரு கை குழந்தை கண்கள் சேர்ந்தும் பூந்தவிதை அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு வந்து சிவகுமார் அது மிகப்பெரிய ஹிட்டான பாட்டு. இளையராஜா மியூசிக்கில் அது இன்றைக்கும் கேட்கப்படுகின்ற பாடல், பார்க்கப்படுகின்ற பாடல். அந்த அந்த பாட்டில் நடித்தவங்க ஜோடியா, சிவகுமார் ஜோடியா நடித்தவங்க ராணி சந்திரா. அவங்க அந்த விமான விபத்தில் இறந்துட்டாங்க. ஸோ அது ஒரு பெரிய ஷாக்கு. பத்ரகாளி படத்தில் சில பகுதிகள் வந்து படமாக்கணும். ஒரு 90% ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு. ஒரு 25% பண்ணணுங்கிறப்போ ஒரு அந்த பேலன்ஸை வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு டூப் நடிகையை போட்டு ராணி சந்திராவுக்கு பதிலாக கொஞ்சம் லைட் அண்ட் ஷேடு கொஞ்சம் மாற்றி இது பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு சமாளித்து இந்த படத்தை முடிச்சிட்டாங்க. முடிச்சு இந்த படம் பார்த்தா இப்போ நீங்கள் வந்து யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்கலாம். அவங்க அந்த நடிகை வந்து துணை நடிகையாக இருந்தவங்க சின்ன சின்ன வேஷங்களை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க மக கூட பாக்யராஜ் படங்களை ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அந்த அந்த அம்மா வந்து ராணி சந்திரா பதில் நடித்தாங்க. படம் சூப்பர் ஹிட்டு. அதாவது 25 வாரம் கருப்பு வெள்ளை படம் தான். ஆனால் 25 வாரம் வந்து இந்த படம் வந்து வெற்றிகரமாக ஓடிய படம். அது இறந்துட்டாங்கிறதுக்காக இல்லை, அந்த படத்தினோட கதை, அந்த படத்தினுடைய தன்மை, பாடல்கள், இளையராஜாவோட இசை எல்லாமே வந்து சிறப்பாக அமைஞ்சதுனால 25 வாரம் ஓடிச்சு. ஸோ இப்படி ஒரு விஷயம் நடந்தது அந்த நேரத்தில். இது ஏன் இது வந்து விமான விபத்தை பற்றி இப்படி சொல்கிறேன்னா, அஜித் பவார் அண்மையில் விமான விபத்தில் காலமான அஜித் பவாரை பற்றி சொல்லணும். ஏன்னா அவர் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தோட முக்கியமான, அவர் வந்து தவிர்க்கப்பட முடியாத முக்கியமான சக்தி, அரசியல் சக்தின்னு சொல்லலாம். சரத் பவாரோட சகோதரர் மகன் தான் அஜித் பவார். 1991 முதல் வந்து தொடர்ந்து வந்து அவர் வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கார். கிட்டத்தட்ட வந்து 8 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் மகாராஷ்டிரா மாநிலம். 1991 முதல் 4 முதல்வர்களின் கீழ் வந்து கிட்டத்தட்ட துணை முதல்வராக 4 முறை இருந்திருக்கிறார். 6 முறை துணை முதல்வராக இருந்திருக்கிறார். அதுபோன்று ஒரு நிறைய சாதனைகள். அதாவது நிதி மேலாண்மையை பற்றி வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு ஒரு முன்னுதாரணம் அஜித் பவார். அவ்வளோ சிறப்பாக வந்து பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணுவாங்க. 12 முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கார் அஜித் பவார். ஸோ இப்படி ஒரு சாதனையாளர். என்னென்னா இதில் இன்னொரு விஷயம், 70,000 கோடி லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு அவர் மீது உண்டு. இன்னும் அந்த அந்த வழக்கு வந்து அவர் மீது போடப்பட்ட வழக்கு வந்து கோர்ட்டில் இருக்குது. பாரதிய ஜனதா கூட ஒரு கூட்டணி அமைச்சு கூட்டணி மந்திரி சபையில் அவர் இடம் பெற்றாலும் அவர் மீது உள்ள அந்த குற்றச்சாட்டை வந்து அவங்க நீக்கிடலை. அது நடந்துக்கிட்டு இருக்கு. அது அது வந்து வாபஸும் வாங்கலை. ஸோ அப்படி போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு வித்தியாசமான அரசியல் மகாராஷ்டிரா மாநிலத்தில். ஸோ அது அது மாதிரி வந்து ஒரு, ஆனால் வந்து மக்கள் மத்தியில் அந்த செல்வாக்கு என்னதான் ஊழல் குற்றச்சாட்டு எத்தனை தலைவர்கள் மேல் இருந்தாலும் நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில் அதெல்லாம் வந்து தொடச்சிட்டு போயிடறாங்க ஜனங்க. அவங்களுக்கு என்ன வந்துருச்சு, அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சதுன்னா ஓட்டு போடுறத ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிடுறாங்க. அதுதான் நடக்குது இந்தியாவில். அதில் அஜித் பவார் மட்டும் விதிவிலக்கு இல்லை.
இது மாதிரி சொல்லும்போது இன்னொரு விமான விபத்து. இந்த விபத்துக்கு முன்னாடி, அதாவது எம்ஜிஆருக்கு அப்புறம் ஆந்திர மாநிலத்தின் முதல்வராகிற ராஜசேகர் ரெட்டி என்டி ராமாராவை கவிழ்த்து, அவரை அந்த முதல்வர் பதவியிலிருந்து கவிழ்த்து அவர் முதல்வரானவர் ராஜசேகர் ரெட்டி. அந்த ரெட்டி வந்து அவரும் மக்கள் செல்வாக்கு மிக்கவர் தான். அவர் மீதும் ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் குற்றச்சாட்டு உண்டு. அப்படிப்பட்டவர் ஒரு விமான விபத்தில் சிக்கிறார். சிக்கி அந்த விமானம் வெடித்து சிதறி ஒரு பெரிய மரத்தின் மீது வந்து எல்லாமே பாகங்கள் சிதறி போகுது. இவர் உடலும் சிதறி அந்த மரத்தின் மீது கிடக்குது. ஸோ இப்படி மாதிரி ஒரு சூழ்நிலை. அவருக்கு அப்புறம் தான் அவருடைய அந்த பேரை, அப்பாவோட பேரை பயன்படுத்த ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஆந்திர அரசியலில் பேரெடுத்தார். பேரெடுத்து அவரும் முதல்வரானார். முதல்வரானானா அவர் மீதும் குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டு உண்டு. அந்த ஊழல் குற்றச்சாட்டு வந்து பெரிய அளவில் ஆந்திராவில் அவருக்கு வந்து பின்னடைவு ஏற்படுத்தி கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவும் சந்திரபாபு நாயுடுவும் சேர்ந்து வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு முதல்வர். நம்ம அது அது அந்த தேர்தலில் தோற்று போனதனுடைய விளைவு அதுக்கப்புறம் வந்து இவர் எந்திரிக்கவே இல்லை ஜெகன்மோகன் ரெட்டி. ஏன்னா ஊழல் குற்றச்சாட்டு அவர் வந்து பெருசாக டெவலப் ஆகி போச்சு. ஸோ இப்படி ஒரு விஷயம் இது இந்தியாவில் நடந்த விமான விபத்து. ஏர் இண்டியா விமானம் வந்து குஜராத்தில் வந்து சிக்கினதனுடைய விளைவு இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த பிரச்சனைகள் அந்த விமான நிறுவனத்துக்கு இன்னும் தீரலை, தொடர்ந்து ப்ராப்ளத்தில் இருக்குது. இதெல்லாம் மிஞ்சி ஒரு பாகிஸ்தானில் ஒரு விமான விபத்து நடந்தது. அதாவது பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதியாக இருந்து அங்கே அதிபரானவர் ஜியாவுல் ஹக். ஜியாவுல் ஹக் வந்து அவர் மீது மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள், மிகப்பெரிய அதாவது சர்வாதிகாரி, இப்படி பல்வேறு விதமான வந்து எதிர்மறையான விஷயங்கள் அவர் மீது நிறைய உண்டு. உலகளவில் பிரபலமானவர் அந்த விஷயத்தில். அப்படிப்பட்டவர் எவ்வளோ நேரம் வந்து ஆட்டம் காட்ட முடியும்? கடவுள் ஒன்று இருக்கார் இல்லையா? இறைவன் ஒருத்தர் இருக்கும்போது தெய்வம் நின்று கொள்ளுங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து நினச்சி பார்க்கும்போது நடக்குது. அந்த மாதிரி விமானத்தில் பறந்துக்கிட்டு இருக்காரு. பறந்து போயிட்டு இருக்கும்போது விமானம் வானத்தில் வெடித்து சிதறி கம்ப்ளீட்டாக தூள் தூளாயிடுச்சு. அதாவது வெறும் புகை மண்டலம் தான், புகை மண்டலமாகத்தான் பூமிக்கு வருது. இவர் உருவம் எந்த வகையிலுமே கிடைக்கல. அதாவது ஒரு தூளாக கூட வந்து கிடைக்கல ஜியாவுல் ஹக்கு. ஸோ அப்படி ஒரு நிலைமை. ஸோ இது மாதிரி உலகளவில் இப்படிப்பட்ட விமான விபத்துகளை சிக்கியவர்களுக்கு இப்படி, அதாவது அஜித் பாபருடைய உடம்பு ரொம்ப கோர விபத்து தான் சொல்லணும். அவருடைய கட்டியிருந்த வாட்சை வச்சு தான் வந்து அவர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் உடம்புலாம் கருகி போய் ரொம்ப 6 பேர் கூட இருந்தவங்க 6 பேர் உடலுமே கருகி போச்சு. ஸோ அப்படி ஒரு கோரமான விபத்து. இது போன்ற விஷயங்கள் நடந்திருக்கும் போது தான் விமான விபத்தில் வந்து தப்பிச்ச எம்ஜிஆர் பற்றி நினைவு கூற வேண்டியிருக்கு. நன்றி, வணக்கம்.